திரு jayakanthan அவர்களின் சிறுகதை நீ இன்னா சார் சொல்ற. நான் ஒன்றும் லூஸ் இல்லை, அதுக்காக என்ன நான் புத்திசாலின்னு சொல்லிக்கிறதா என்ன? எனக்கு கொடுத்துருக்கிற வேலையை ஒழுங்காக தான் செய்கிறேன். அதில் ஒரு சின்ன மிஸ்டேக் சொல்ல முடியாது. எங்கள் முதலாளிக்கு, மேனேஜர் சாருக்கு எல்லாருக்கும் என்கிட்ட ரொம்ப பிரியம். அதான் சார் நவஜோதி ஹோட்டல்னு சொன்னால் தெரியாதவங்க யார்? அந்த ஹோட்டலில் மூணாவது மாடியில் நான் இருக்கேன். பேர் பாண்டியன். சும்மா ரோட்டுக்காக போய்கிட்டு இருக்கும்போதே அப்படி பார்த்தா நான் உங்கள் கண்ணில் ஆப்ட்டுக்குவேன். ஆனால் நம்மக்கிட்ட ஒரு பழக்கம், அது நல்லதோ கெட்டதோ யார்கிட்டையும் அனாவசியமாக பேசிக்க மாட்டேன். நான் பேசுகிறதே இல்லை. பின்ன என்ன சார் பேசுறதுக்கு என்ன இருக்குது? ரொம்ப பேசுகிறவனை நம்பவே கூடாது சார், அவனுக்கு புத்தியே இருக்காது. பேசாமல் இருக்கிறவனையும் நம்பக்கூடாது, ஏன்னா அவன் பெரிய ஆள் சார். சமயம் வாச்சா ஆளையே தீர்த்து விடுவான். அந்த பெரிய ஹோட்டல்லே நீ என்னடா பண்ணுற பாண்டியான்னு கேட்பீங்க. ஐயா தான் மூணாவது மாடியில் வெயிட்டர் பாய். என்ன சார் வெயிட்டர் பாய்னா கேவலமாக பிடிச்சா? நீ கூட போட மாட்டே சார், அந்த மாதிரி ஒயிட் ட்ரெஸ்ஸு, இடுப்பில் கட்டி இருக்கிற பெல்ட் இருக்கே, அசல் சில்க்கு சார், சில்க்கு. பொத்தானெல்லாம் சும்மா பள பளன்னு. ஒரு தடவை வந்து நம்ம கண்டுக்கின்னு போ சார், யார் வேணாலும் வரலாம். ரூம் வாடகை தான் பதினஞ்சு ரூபா. மாதத்துக்கான்னு கேட்காதே, இவன் யாரோ சுத்த நாட்டுப்புறம்னு கேலி பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு பதினஞ்சு ரூபா நைனா. ரூமெல்லாம் படா டமாசா இருக்கும். சோபாவுங்க என்ன, கட்டிலுங்க என்ன, கண்ணாடிங்க என்ன, பாத்ரூமில் கண்ணாடிங்க வேற, ஷவர் பாத்து, சுடு தண்ணி, பச்சை தண்ணி, வேற என்ன வேணும்? மணி அடித்தா நான் ஓடியாந்துருவேன். ஒரு தடவை வந்து தங்கி பாரு சார், படா மஜாவாக இருக்கும். வந்தால் மூணாவது மாடியில் தங்கு சார், அப்போ தான் நான் கண்டுக்குவேன். மற்ற பசங்க மாதிரி தலையை சொரிஞ்சிக்கின்னு பக்ஸீஸ் கேட்க மாட்டேன், கொடுத்தாலும் வாங்கிக்க மாட்டேன். அதில் நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. மூணாவது மாடியிலேருந்து ரூஃப் கார்டனுக்கு போகிறது ரொம்ப சுழுவு. நான் ஏன் இம்மா கம்பல் பண்ணி கூப்பிடுறேன்னு யோசிக்கிறியா சார்? ஒரு விஷயம் ஒன்று கேட்கணும், அதுக்கு தான். என்ன விஷயம்னு கேட்பீங்க, வந்தால் தானே சொல்லலாம். முன்ன மாதிரி இல்லை இப்போ. முன்னெல்லாம் புதுசாக யாருனாச்சும் வந்துட்டா சார் ஒரு கடிதாசி எழுதணும் ஒரு கடிதாசி எழுதணும்னு காகிதத்தை கையில் வச்சுக்கின்னு படா பேஜார் கொடுப்பேன். இப்போ அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் பயப்படாமல் வரலாம். கடிதாசின்னு சொன்னப்புறம் ஞாபகம் வருது சார், என்கிட்ட அந்த மாதிரி எல்லார்கிட்டையும் எழுதி வாங்கின கடிதாசி நிறைய கிடக்குது. எல்லாம் நனைஞ்சு எழுத்தெல்லாம் கலைஞ்சு போட்டுது சார். எப்படி நனைஞ்சுது? அழுது அழுது நனைஞ்சு போச்சு. இப்போல்லாம் நான் அழுவுறதே இல்லை, அதெல்லாம் நினச்சா சிரிப்பு வருது. அப்போல்லாம் எனக்கு என்னமோ ஒரு வேகம் பிறந்துடும், கடிதாசி எழுதலைன்னா தலை வெடிச்சு போகிற மாதிரி.
கடிதாசி யாருக்குன்னு கேட்குறியா? ஊரில் இருக்கிற எங்கள் மாமனுக்கு தான். எங்கள் மாமனை நீங்கள் பார்த்தது இல்லையே சார், அவர் பெரிய ஜவான். மீசையை பார்த்தாவே நீங்கள் பயந்துடுவீங்க. அவரை நினச்சா இப்போ கூட எனக்கு கொஞ்சம் தில்லு தான். தோ இம்மா ஒசரம், நல்ல பாடி. அந்த ஆள் பட்டாளத்துக்கு போனவர் சார். சண்டையில் கொலையெல்லாம் பண்ணியிருக்காராம். பத்து ஜப்பான்காரங்களை கையாலே பிடிச்சி அப்படியே கழுத்தை நெரிச்சு கொன்று போட்டாராம். அவர் தான் சார் எங்கள் மாமன். ஏன் சார் எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப நாளாக கேட்கணும்னு, கொலை பண்ணால் ஜெயிலில் பிடிச்சி போடுறாங்களே, பட்டாளத்துக்கு போய் கொலை பண்ணால் ஏன் சார் ஜெயிலில் போடுறதில்ல? மாமனை பிடிச்சி ஜெயிலில் போடணும் சார். அப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கம்பிக்கு அந்த பக்கம் மாமன் நிற்கும், நான் இந்த பக்கம் நின்றுக்கிட்டு வேணும் கட்டைக்கு வேணும் வெங்கல கட்டைக்கு வேணும்னு ஒழுங்கு காட்டிக்கிட்டு சிரிப்பேன். அம்மாடி அப்போ பார்க்கணும் மாமன் மூஞ்சிய. மீசையை முறுக்கிட்டு பல்ல கடிச்சிக்கின்னு உருமினார்னா அவ்வளவுதான். நான் நிப்பனா அங்கே ஒரே ஓட்டம். ஓ எதுக்கு ஓடணும், அதுதான் நடுவால கம்பி இருக்கே, பயப்படாமல் நின்றுக்கிட்டு சிரிப்பேன். மாமனுக்கு வெறி பிடிச்சி கோவம் தாங்காம கம்பியில முட்டிக்கும். ஜெயில் கம்பி அம்மா ஸ்ட்ராங்கா போட்டிருப்பாங்க, இவரு பலம் அதுக்கிட்ட நடக்குமா? மண்டை உடஞ்சி ரத்தம் கொட்டும். சி, இது என்ன நினைப்பு? பாவம் மாமன் என்னவோ கோபத்தில் என்னை வெட்டுறதுக்கு வந்துட்டுது. அதுக்கு என் மேலே ரொம்ப ஆசை. அம்மா அப்பா இல்லாத என்னை வளர்த்து ஆளாக்கினது அதுதானே. மாமன்கிட்டே உனக்கு ஏன்டா இம்மா அவன் கோவம்னு கேட்பீங்க. இதான் சார் விஷயம். மாமனுக்கு ஒரு மவ இருக்கா சார். அவளை நான் தான் கண்ணாலம் கட்டிக்கணும்னு மாமன் சொல்லிச்சு. நான் மாட்டேன்னுட்டேன். அது என்ன சார் கண்ணாலம் கட்டிக்கிறது, முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டேன். அவன் என்ன ஆளு, படா கில்லாடியாச்சே, விடுவானா? ஆச்சா போச்சா அறுத்து போடுவேன் வெட்டி போடுவேன்னு மிரட்டினான். அவன் பிளான் என்ன தெரியுமா? கத்திய கையில வச்சுக்கின்னு கட்டுடா தாலியன்னு சொல்றது, இல்லைன்னா ஒரே வெட்டு கல்யாண பந்தல்லையே என்னை பலி கொடுத்துடுறதுன்னு. இதை கேட்ட உடனே எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. அவன் செய்வான் சார், செய்வான். இந்த நியூஸு எனக்கு யார் கொடுத்ததுன்னு கேட்குறியா? எங்கள் மாமன் மவ தான். அதுக்கு என்கிட்ட ரொம்ப பிரியம் சார். ரெண்டு பேரும் சின்னத்துலேருந்தே ஒன்றா விளையாடினவங்க சார். அது வந்து அழுதுகிட்டே சொல்லிச்சு, மச்சான் என்னை கண்ணாலம் கட்டிக்க உனக்கு இஷ்டம் இல்லாட்டி போனா பரவாயில்ல, இஷ்டம் இல்லாமல் கட்டிக்கின்னு என்ன பிரயோஜனம்? மாட்டேன்னு சொன்னால் உன்னை வெட்டி போடுவேன்னு அப்பன் சொல்லுது. அப்பன் குணம்தான் உனக்கு தெரியுமே, நீ எங்கேயாவது போயிடு மச்சான்னு வள்ளி அழுவும்போது அதான் அது பேர். ஒரு நிமிஷம் எனக்கு தோணுச்சு, இவ்வளவு ஆசை வச்சிருக்காளே, இவளையே கட்டிக்கினா இன்னான்னு. ஆனால் அந்த கொலகாரம் அவளை கட்டிக்கிட்டா அவன் ஆனா ஊனா வெட்டுவேன் குத்துவேன்னு கத்தியை தூக்கிட்டு வருவானேன்னு நினச்சிக்கிட்டேன்.
அன்னைக்கு ராவோட ராவா ரயில் ஏறி மெட்ராஸுக்கு வந்துட்டேன். ரயில் சார்ஜுக்கு கையில் கொஞ்சம் பணம் கொடுத்தது வள்ளி தான். பாவம் வள்ளி, எங்கனாச்சும் கண்ணாலம் கட்டிக்கின்னு நல்லபடியாக வாழணும். அந்த விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் சார் கடிதாசி எழுதணும். அடிக்கடி எழுதணும்னு தோணும். தோணும் போதெல்லாம் யார்கிட்டையாவது போய் சொல்லி எழுத சொல்கிறது. எழுதி எங்கே அனுப்புறது? அப்புறம் மாமனுக்கு தெரிஞ்சதுன்னா என்னை தேடிக்கிட்டு வந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு நினச்சிக்கிட்டு பேசாமல் வச்சுக்குவேன். ஆனால் பாவம் வள்ளி பொண்ணை நினச்சா வருத்தமாக இருக்கும். அவளை கண்ணாலம் கட்டிக்காமல் போனோமேன்னு நினச்சா அழுக அழுகையாக வரும். நானே கண்ணாலம் கட்டிக்காமல் ஓடியாந்துட்டேனே, வேற எவன் வந்து அவளை கட்டிக்க போகிறான்? யாருமே கண்ணாலம் கட்டாமல் அவள் வாழ்க்கையே வீணாக பிடிச்சோ நினச்சா நெஞ்சே வெடிச்சு போகிற மாதிரி வருத்தமாக இருக்குது சார். ம் பொண்ணுன்னு ஒருத்தி பிறந்தா அவளுக்கு புருஷன்னு ஒருத்தன் பிறக்காமலா போடுறான்? எல்லாத்துக்கும் கடவுள் ஒருத்தன் இருக்கான் சார். அந்த கடுதாசியிலே உன்னை எடுத்து படிக்கிறேன், கேட்குறியா சார்? தேவரீர் மாமாவுக்கு சுபம். உன் சுபத்தையும் உன் மவள் அன்புமிக்க வள்ளியின் சுபத்துக்கும் எழுத வேண்டியது. உன் மவளை நான் கட்டிக்கலேன்னு மனசுல ஒன்றும் வருத்தம் வச்சுக்காதே. இவ்வளவு நாள் வள்ளிக்கு கண்ணாலம் காட்சியெல்லாம் நடந்து புள்ளக்குட்டியோட புருஷன் வீட்டில் வாழும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறது, நான் கொடுத்து வைக்கல. அதுக்காக எனக்கு ஒன்றும் வருத்தம் கிடையாது. இந்த ஜென்மத்தில் இல்லாங்காட்டியும் அடுத்த ஜென்மத்தில் நான் வள்ளியை தான் கண்ணாலம் கட்டிக்குவேன். ஆனால் அப்பவும் அவளுக்கு அப்பனா வந்து நீயே பிறக்காம இருக்கணும். இங்கே நான் ஏதாவது நல்ல பொண்ணாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். கிடைச்சதும் உனக்கு காகிதம் போடுறேன். சமாச்சாரம் வந்ததும் நேரில் வந்து எனக்கு கண்ணாலம் கட்டி வைக்க வேணும்னு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு உன் அக்கா மவன் பாண்டியன். நான் சொன்னதை அப்படியே எழுதி கொடுத்தார் சார் அவரு. யாருன்னு கேட்குறியா? எத்தனையோ பேர் எழுதி கொடுத்தாங்க, யாருன்னு சொல்றது? எனக்கு எழுத படிக்க தெரியாது. கடுதாசி எழுதும்போது சொன்னதை தானே அப்படியே ஞாபகம் வச்சுக்கிட்டு திருப்பி சொன்னேன். இல்லைன்னா நான் ரொம்ப படித்து கிழிச்சேன். நினச்சி பார்த்தா வள்ளி பொண்ணுக்கு என்னமோ துரோகம் பண்ணிட்ட மாதிரி தோணுது. அந்த சமயத்தில் தனியாக குந்திக்கின்னு அழுவேன். நம்ம மேனேஜர் இல்லை சார், ஐயரு, அவர் என்னை பார்த்து ஒரு நாள் சொன்னார், இவன் ஒரு கேரக்டர்னு. அப்படின்னா என்னான்னு எனக்கு தெரியல. நான் ரொம்ப அழகு சார், நெசமாத்தான். என்னை மாதிரி இன்னொரு அழகான மனுஷனை நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. நான் எவ்வளவு அழகு சார், என்னை பற்றி நானே எப்படி சார் ஒரே அடியாக சொல்லிக்கிறது? அதுக்கு தான் சொல்கிறேன் ஒரு தடவை இங்கே வந்துட்டு போங்கன்னு. கடிதாசி எழுதுகிற பழக்கத்தை எப்படி விட்டேன்னு கேளுங்க. சுகுணா இல்லை சார், சுகுணா சினிமாவில் ஆக்டு கொடுப்பாங்களே, பெரிய ஸ்டாரு. அந்த அம்மாவை நீங்கள் பார்க்காமையா இருந்திருப்பீங்க, படத்துலையாவது பார்த்துருப்பீங்களே. அதான் அந்த அம்மா படம் எல்லா பத்திரிக்கையிலையும் வந்துச்சே. கார் ஆக்சிடென்ட்லேயே செத்து போன உடனே அதுக்கு முதல் நாள் நம்ம ஹோட்டலில் எங்கே தான் மூணாவது மாடியிலே ஒன்பதாம் நம்பர் ரூமில் தங்கியிருந்தாங்க. பாவம், பத்து வருஷத்துக்கு முந்தி அந்த அம்மாவுக்கு இருந்த பேரும் பணமும் ம் எல்லாம் அவ்வளவுதான் சார். ஆனால் நேரில் பார்த்தா அடாடாடா ஜம்முன்னு இருப்பாங்க சார். அவங்களுக்கு கடைசி காலத்தில் சான்ஸே இல்லையே. ஏன் சார்?
நான் யார்கிட்டையும் பேசாதவன், ஆனால் அவங்கக்கிட்ட மட்டும் ஏனோ ரொம்ப பேசுவேன். அவங்களுக்கும் என்கிட்ட ரொம்ப ஆசை. அதுக்காக தான் இங்கே வந்திருந்தாங்களாம். எதுக்கு? அதான் பழைய மாதிரி மறுபடியும் பேரும் பணமும் எடுக்கிறதுக்காக. என்னென்னமோ திட்டமெல்லாம் போட்டாங்க. யார் யாரோ வருவாங்க, பேசுவாங்க. நமக்கு அதெல்லாம் என்ன தெரியுது? அவங்க யார் யாரையோ பிடிச்சி சினிமா படம் பிடிக்கிறதுக்கு பிளான் போட்டாங்க சார். அதில் ஒரு ஆள் என்னை கேட்டான், சார் ஏன்பா நீ படத்தில் ஆக்ட் கொடுக்குறியா, ஹீரோ பர்சனாலிட்டி இருக்கேன்னு. நானும் ஈன்னு இழிச்சுக்கிட்டு நின்னேன். அப்புறம் அந்த சுகுணா அம்மா தான் சொன்னாங்க, பாண்டியா நீ குழந்தை, சினிமாவெல்லாம் உனக்கு வேணாம், அது உன்னை பாழாக்கிடும் அப்படின்னு. அவ்வளவுதான், நமக்கு உதறல் எடுத்துக்கிச்சு. அந்த ஆசையை விட்டுவிட்டேன். ரெண்டு மூணு நாளில் நான் ரொம்ப ஸ்நேகம் ஆயிட்டேன். அவங்களோட வள்ளி மேலே வந்த ஆசை மாதிரி அவங்க மேலேயும் லேசாக ஒரு ஆசை உண்டாயிடுச்சு. ஜன்னல் வழியாக அவங்க முகம் தெரிகிற இடத்துல நின்று அவங்களையே பார்த்துக்கிட்டு இருப்பேன். அவங்களும் பார்ப்பாங்க, அவங்க சிரிப்பாங்க, நானும் சிரிப்பேன். அன்னைக்கு பார்த்து எனக்கு மாமாவுக்கு கடிதாசி எழுதணுங்கிற ஆசை வந்தது. காகிதத்தை எடுத்துக்கிட்டு சுகுணா அம்மா கிட்ட போனேன். அந்த அம்மா சந்தோஷமாக கூப்பிட்டு உட்கார சொல்லி கடிதாசி எழுத ஆரம்பித்தாங்க. அப்போ அவங்க பக்கத்தில் ஒரு புஸ்தகம் இருந்தது. அது இங்கிலீஷ் புஸ்தகம். எனக்கு படிக்க தெரியாதே ஒழிய எது இங்கிலீஷ் எழுத்து எது தமிழ் எழுத்துன்னு நல்லா தெரியும். இங்கிலீஷ் எழுத்து தான் சார் ரொம்ப அழகு, தமிழ் நல்லாவே இல்லை, என்னமோ புழு நெளிகிற மாதிரி. அந்த சுகுணா எப்பவுமே ஏதாவது புஸ்தகத்தை படிச்சுக்கினே இருப்பாங்க. நான் அவங்கள கேட்டேன், நம்ம ஐயர் இல்லை மேனேஜரு, அவர் என்னை பார்த்து இவன் ஒரு கேரக்டர்னு சொன்னார், அப்படின்னா என்ன அர்த்தம்னு. சுகுணா சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, அவர் சொன்னதில் ஒன்றும் தப்பில்லை அப்படின்னா. அவங்க சொன்ன அர்த்தத்தை அப்படியே எனக்கு திருப்பி சொல்ல வரல, ஆனால் அர்த்தம் மட்டும் புரிஞ்சு போச்சு. நான் என்ன சார் அப்படியா? அந்த சுகுணா சொல்லுவாங்க, என் கண்ணு ரொம்ப அழகாம், என் உதடு கீழ் உதடு இல்லை அது ரொம்ப ரொம்ப அழகாம், நான் மன்மதனா. எனக்கு அவங்க அப்படி சொல்லும்போது உடம்பெல்லாம் என்னமோ செய்யும். எனக்கு அவங்க மேலே ஆசை ஆசைன்னா காதல் உண்டாயிருச்சு. போ சார், எனக்கு வெக்கமாக இருக்கு. அன்னைக்கு கடுதாசி எழுதுறப்போ நான் என் மனசுக்குள்ளே இருந்த ஆசையை சொல்லிவிட்டேன். கொஞ்சம் கூட பயப்படலை. அவங்க முகத்தை பார்த்தப்போ அப்படி ஒரு துணிச்சல். ஆனால் எல்லாம் பொசுக்குன்னு போயிடுச்சு சார். என் மூஞ்சியையே பார்த்துக்கிட்டு இருந்துட்டு திடீர்னு என்னை கட்டி பிடிச்சி அவங்க அந்த சுகுணா ஓன்னு அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க சார். எனக்கும் அழ வந்துருச்சு. நானும் அழுகுறேன், அவங்களும் அழுகுறாங்க. எனக்கு ஏன்னே புரியல. அப்புறம் அவங்க சொன்னாங்க, அது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் பாக்கியசாலி தான், ஆனால் என்னோட இந்த வெளிவேஷத்தை கண்டு நீ மயங்காதே. நான் வெறும் சக்கை, விஷ சக்கை. ஒரு மனுஷனுக்கு தரக்கூடிய இன்பம் எதுவும் என்கிட்ட இல்லை. உன்னை அடையிறதுக்கு நான் கொடுத்து வைக்கல. அந்த பாக்கியம் இருந்தும் இல்லாம போன மாதிரி. அடுத்த ஜென்மத்திலாவது நாம் ஒருத்தர் ஒருத்தரை அடையலாம். இன்னும் என்னென்னவோ சொல்லிக்கினே என் கையில முகத்தை புதைச்சிக்கிட்டு கதறிட்டாங்க. கதறி.
யார் அவங்க? பெரிய சினிமா ஸ்டார் சார். பாவம், அடுத்த நாள் அநியாயமாக பூட்டாங்களே சார். அவங்க கொடுத்த மோதிரம் ஒன்று தோ விரல்ல கிடக்கு. ஆனால் அந்த அம்மா ஐயரு என்ன சொல்கிற மாதிரி அவங்களே ஒரு கேரக்டர் தான் சார். ஆனால் அவங்க செத்தப்போ நான் வருத்தப்படவே இல்லை சார். நான் எப்போ சாகுறதுன்னு தான் அடிக்கடி யோசிக்கிறேன் சார். இதில் இன்னொரு கஷ்டமும் இருக்குது. அடுத்த ஜென்மத்தில் நான் யாரை கண்ணாலம் கட்டிக்கிறது? வள்ளியையா சுகுணாவையா? இந்த ஜென்மத்தில் நான் சுகமாக தான் இருக்கேன். அடுத்த ஜென்மத்தை நினச்சிக்கினா ஒன்றுமே புரியலை சார். இதை பற்றி உங்களை ஒரு வார்த்தை கேட்கலாம்னு தான் சார் இந்த பக்கம் வந்தால் வாங்கன்னு சொல்கிறேன். இங்கே இருக்கிறவங்க கேட்டால் சிரிக்கிறாங்க சார். நீ ஒரு கேரக்டர் தான்னு சொல்கிறாங்க. பார்க்க போனால் உலகத்தில் ஒவ்வொரு மனுஷனும் ஒரு கேரக்டர் தான். நீனா சார் சொல்கிற? இந்த கதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திரு jayakanthan அவர்கள் எழுதியது. இந்த கதையை, இந்த கேரக்டரை பற்றி யோசித்துக் கொண்டிருங்கள். மீண்டும் நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் kothaijothilakshmi உங்களை சந்திக்கிறேன். நன்றி.